Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். காட்டான்குளத்தூர் எஸ்.ஆர்.எம்.பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேராய விருதுகள் அறிவிக்கப்பட்டது. வருடம்தோறும் தமிழறிஞர்கள், படைப்பாளிகள், சிறந்த தமிழ் இதழ்கள், சங்கங்கள் என பனிரெண்டு தலைப்புகளில் ரூபாய் இருபது லட்சம் பெறுமான விருதுகளை வழங்கி வருகின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தமிழ் பேராய விருதுகள் விருதுக்கு தேர்வானவர்களின் பெயர்கள் அறிவிக்கப்பட்டது. இதனை வடபழனி வளாகத்தில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் சு. பொன்னுசாமி அவர்கள் அறிவித்தார். தமிழ் பேராய பணிகள், தமிழ் பேராய விருதுகளின் சிறப்பினை தமிழ் பேராய தலைவர் முனைவர் கரு. நாகராசன் அவர்கள் எடுத்துரைத்தார். விருதின் பெயர் மற்றும் விருதாளர் பெயர்கள்: புதுமைப்பித்தன் படைப்பிலக்கிய விருது பெரியம்மை எழுத்தாளர் சுரேஷ்குமார் இந்திரஜித். பாரதியார் கவிதை விருது கண்ணாடியில் தெரியும் பறவை கவிஞர் இளம்பிறை. அழ. வள்ளியப்பா குழந்தை இலக்கிய விருது கண்ணாடி கிரகத்தின் கவலை எழுத்தாளர் மருதன். ஜி. யு. போப் மொழிபெயர்ப்பு விருது அற்புத திருவந்தாதி திருமதி K. Padmaja Narayanan. Doctor A P J Abdul Kalam அறிவியல் தமிழ் மற்றும் தொழில்நுட்ப விருது நிலவு எனும் கனவு முனைவர் பெ. சசிகுமார். பரிதிமாற் கலைஞர் தமிழ் ஆய்வறிஞர் விருது எகிப்தில் தமிழர் நாகரிகம் எழுத்தாளர் அமுதன். முத்தமிழறிஞர் கலைஞர் சமூக நீதி விருது பெண் எனும் போர்வாள் எழுத்தாளர் பிருந்தா சீனிவாசன். சுதேசமித்திரன் தமிழ் இதழ் விருது மகாகவி ஆசிரியர் வதிலை பிரபா. தொல்காப்பியர் தமிழ் சங்க விருது திருவள்ளுவர் இலக்கிய மன்றம் தலைவர் திரு. செல்லப்பன். அருணாச்சல கவிராயர் விருது ஆதித்தமிழர் கலைக்குழு நிறுவனர் ஆ. வினோத். பாரிவேந்தர் பைந்தமிழ் வாழ்நாள் சாதனையாளர் விருது முனைவர் கோ. தெய்வநாயகம். முதல் ஏழு விருதுகளுக்குரிய விருதாளர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் பரிசுத் தொகையாக வழங்கப்படுவதோடு அந்த நூல்களை பதிப்பித்த பதிப்பாளர்களுக்கு ரூபாய் இருபதாயிரம் வழங்கப்படும். முத்துத்தாண்டவர் தமிழிசை விருதிற்கு போதிய எண்ணிக்கையிலான தரமான நூல்கள் வராததால் இந்த ஆண்டு அந்த விருது அளிக்கப்படவில்லை. சிறந்த இதழ், தமிழ் சங்கம் கலைக்குழுவிற்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்படும். பாரிவேந்தர் பைந்தமிழ் வாழ்நாள் சாதனையாளர் விருதுக்கு ரூபாய் மூன்று லட்சம் வழங்கப்படும். விருதுகள் வழங்கும் விழா இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காட்டான்குளத்தூர் வளாகத்தில் நடைபெறும் என்று அவர்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் தமிழ் பேராய செயலர் முனைவர் ஜெய்கணேஷ் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.